சத்திரியனாக இருப்பதை விட சாணக்கியனாக இருக்க வேண்டும் என்ற புரட்சி கலைஞருடைய பேச்சில் அவரை உள்வாங்கி இன்றைக்கு அமைதி காக்கும் பிரேமலதா விஜயகாந்தையும், மதுரையில் நடந்த திமுக கூட்டத்தில் காலதாமதமானாலும் விஜயகாந்துக்கு அமைதி அஞ்சலி செலுத்தியதையும், நம்பிக்கை இல்லாத மனிதர் நம்பிக்கை துரோகம் செய்து செய்து பழகிய எடப்பாடி பழனிசாமி ராஜ்யசபா சீட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒதுக்கப்படும் என்று சொன்னதும் இன்றைய நாள் முக்கிய நாள், இனிய நாளாக அமைந்திருக்கிறது. முதல்ல நம்பிக்கை இல்லாத மனிதன், நம்பிக்கை துரோகம் செய்து செய்து பழகிய இந்த எடப்பாடி பழனிசாமி அன்புமணிக்கு கொடுக்கும்போது உடனே கொடுத்தார், ஜி கே வாசன் கொடுக்கும்போது உடனே கொடுத்தார். அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி நாங்க அப்படி சொல்லியிருக்கோமான்னு கேட்டார். அதற்கு பிறகு உரிய நேரத்தில் ஒதுக்கப்படும்னாரு. இப்ப சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு. அப்போ உன் மீது எங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? முதல்ல உனக்கு யாருமே இல்லாத போது துணை நின்று அரணாக நின்று உங்களை வலிமையான கட்சியாக காட்டிய பிரேமலதா விஜயகாந்துக்கே இந்த கதி என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலும் முடிந்த பிறகு உங்களுடன் எப்படி இதை கேட்க முடியும்? எப்படி நீங்க தருவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கும்? அண்ணாமலை இல்லாத பாஜக நீர்த்து போச்சு. இன்னைக்கு வைகோவுக்கு சீட்டு தரல திமுகவுக்கு. ஏன் வெளியில போட்டோம்? திமுக இருந்து வெளியில போட்டோம். ஏன்னா புதிய கட்சிகளை சேர்ப்போம்னு திமுக தேமுதிகவுக்கு மறைமுகமாக கதவை திறந்துருச்சு. ஏற்கனவே கூட்டணியில வாங்க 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 அப்படின்னு இருக்கு. ஆனால் கமலஹாசனுக்கு சீட்டு தந்திருக்கக்கூடிய திமுக ஏன் தேமுதிகவுக்கு ஒரு நிமிடத்தில் தரக்கூடும்? ஏன் அதை நீங்க செய்ய தயங்குறீங்க? இந்த நாலு நாலு மாத காலமாக தேமுதிக சொல்லில்லாத துயரத்துல உங்களுடைய அண்ணா திமுகவுடைய பேச்சாளர்கள் சவுக்கு சங்கரா இருக்கட்டும், தமிழன் பாண்டியனா இருக்கட்டும், மணியனை வச்சு எவ்வளவு நீங்க கேவலப்படுத்துறீங்க தேமுதிகவை. திமுக நேரடியாக எங்களை எதிர்க்கும். ஆனா இதுவரைக்கும் திமுக எந்த இடத்திலும் எங்களை விமர்சனம் செய்யாமல் இருக்குது. இன்னைக்கு கேப்டனுக்கு மௌன அஞ்சலி நடத்தி நீங்கள் வரலாம், உங்களுக்கான கதவு திறந்திருக்குன்ற திமுக கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கு. ஆனா அண்ணா திமுக என்ன சொல்லுது? இன்னும் பாமகவின் எச்சி சோத்துக்கு காத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தர்றேன்னு சொல்றத உன் மேல ஏதாவது ஒரு நம்பிக்கை இருக்கிறதா? நீ சொன்ன ஓபிஎஸ் விளக்குனா ஒற்றை தலைமையில நான் எந்த முடிவையும் நேர்மையா எடுத்துருவேன், உடனே எடுத்துருவேன், நான் புடுங்கிடுவேன். நீ ஒற்றை தலைமையா இருந்து உன்னால என்ன புடுங்க முடியுது? ஏன் தேமுதிகவுக்கு இந்த ராஜ்யசபா சீட்டை கொடுக்கறதுக்கு இவ்வளவு இழுபறி? உனக்கு என்ன அழுத்தம்? நீ மணியனுக்கு பாமக அன்புமணி கொடுக்கும் போது வாயை இழிச்சிட்டு கொடுத்த, ஜி கே வாசனுக்கு இருக்கும்போது இழிச்சிட்டு கொடுத்த, ஏன் தேமுதிகவை தருவதற்கு உன் கை வரமாட்டேங்குது? உன்னோட இருப்பதற்கு எங்களுக்கு ஆயிரம் அடி இருக்கிறது. விஜயோடு சேர்ந்து மீண்டும் ஒரு முறை தோற்றாலும் கூட பரவாயில்லை, திமுகவோடு சேர்ந்து அநீதி கட்சி என்று பெயரை பெற்றாலும் பரவாயில்லை. இந்த மக்களுக்கு இந்த மக்களுக்கு கஜா புயலாகட்டும், ஒக்கி புயலாகட்டும், தானே புயலாக இருக்கட்டும், வெள்ள காலமாக இருக்கட்டும், அநீதி நடக்கும் போதாக இருக்கட்டும், விவசாயத்தில் பின்தங்குவதாக இருக்கட்டும், நெசவு தொழிலாக இருக்கட்டும், கரும்பு நிலுவைத் தொகையாக இருக்கட்டும், விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், எல்லா கட்டத்திலும் ஆர்ப்பாட்டம் செய்து மக்களோட துணை நின்று அவர்களுக்கு உதவித்தொகை கொடுத்து உதவி செய்து வளர்ந்த இந்த இயக்கத்தை இந்த மக்கள் தொடர்ந்து தோற்கடித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
அப்ப இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்? நல்லவர்கள் ஆள வேண்டுமா, தீயவர்கள் ஆள வேண்டுமா? எங்களுக்கு புரியல, தேமுதிகவுக்கு புரியல. நல்லவர்களாகவே இருந்து இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்த அரசியல் இயக்கத்தில் நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்த மாட்டேன்றீங்க. மணல் கொள்ளையிலும் கனிம வளங்களையும் எல்லா திட்டங்களை உருவாக்கி அதன் மூலியமா கொள்ளையடிக்கிற இந்த கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்துறீங்கன்னா அந்த கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி வைப்பதில் என்ன தப்பு? என்ன தப்பு இருக்குன்ற? இன்னைக்கு நாற்பது தொகுதியில வெற்றி பெற்று திமுக. நாங்க போயிருந்தா ரெண்டு சீட்டு கொடுத்துருப்பாங்க, ரெண்டு சீட்லையும் ஜெயிச்சிருப்போம். அன்றே திமுக ஸ்டாலின் சொன்னார், வாங்க வாங்க வாங்கன்னு. நாங்க போயிருந்தா எங்களுக்கான செல்வாக்கை நாங்க உறுதிப்படுப்போம். ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு உனக்கு இவ்வளவு நேரம் நாங்க நிக்கணுமா? எங்களுக்கு கேவலமா இருக்கு. இந்த நாலு மாத காலத்துல நாங்க சொல்லில்லாத துயரத்துக்கு உண்டு பண்ணிருக்காங்க இந்த அண்ணா திமுகவுடைய பேச்சாளர்களும் இதுல இருக்கக்கூடிய வைரஸ் கிருமி போல, நாய்களை போல, வெறி நாய்களை போல சவுக்கு சங்கரு, மணியன், தமிழன் பாண்டியன், இவன் மூணு பேருமே எடப்பாடியினுடைய கைக்கூலிகள். நின்றா வெற்றி பெறலாம் திமுக, அவனே எங்களை ஜெயிக்க வச்சிருவான். கொள்கைக்காக மக்களுக்காக நாங்கள் காத்துக்கொண்டு காத்துக்கொண்டு இருந்து தோல்வியில் துவண்டு கிடக்கிறோம். ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுக்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அழுத்தம் இருக்கு? யாருடைய பேச்சை கேட்டு இவர் கொடுக்காம இருக்காருன்னா பாமக பேச்சை கேட்டு. நீ எங்களுக்கும் தரவேணா, ஆனா தேமுதிகவுக்கும் தரவேணா. இன்னமும் ராமதாஸ் தான் அண்ணா திமுகவை இயக்கி கொண்டிருக்கிறார். நான் சொல்றது சரியான்னா நீங்க பாருங்க, ராமதாஸ் தான், அன்புமணி ராமதாஸ் தான் அண்ணா திமுகவை இயக்கி கொண்டிருக்கிறார்கள். இது நூத்துக்கு நூறு உண்மை. நீ எனக்கு ராஜ்யசபா சீட்டு தரவேணா, தேமுதிகவுக்கும் தரவேணா. இது அன்புமணியினுடைய வார்த்தை. அதைத்தான் இவர் செய்து கொண்டிருக்கிறார். இவர் அண்ணா திமுகவுடைய தலைமைக்கு பொறுப்பில்லாத மனிதன் எடப்பாடி பழனிசாமி. அன்புமணி ராமதாசின் கால்கள் இருந்து ஒருவேளை சசிகலா காலில் விழுவதற்கு ஒரு ஆணின் காலில் விழலாம் என்று அன்புமணியின் காலில் விழுந்து வட மாவட்ட வன்னிய சமூகத்தினுடைய வாக்குக்காக பிச்சை ஓட ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவுக்கு இருபத்தி ஆறுல சீட்டு தரோம்னா நம்பி ஏமாறுவதற்கு நாங்கள் என்ன அவ்வளவு தூரமா எங்க கேப்டன் எங்களுக்கு மூளை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. சத்திரியனாக இருப்பதை விட சாணக்கியனாக இருக்க வேண்டும் என்று புரட்சி கலைஞர் சொல்லிக் கொடுத்து வளர்த்திருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்தை. அதனால்தான் பேச்சில் ஆளுமையும் தைரியத்தையும் மிக கண்ணியமாக பேசி இந்த முடிவு கொண்டு வந்திருக்கிறார். பழைய பிரேமலதா விஜயகாந்தா இருந்தா சீறி எழுந்திருப்பாரு, சொன்னதை ஏன்டா செய்யலன்னு. ஆனால் மிக கண்ணியமாக, மிக நேர்மையாக, மிக ஆளுமையாக இதை கண்டு நானே வியக்கிறேன். தட்டி விட்டா பத்திக்கணும்னு சொன்ன பிரேமலதா விஜயகாந்த் என்று அமைதியா பேசுறாருன்னா கட்சி வளர்ச்சி முக்கியம், கட்சிக்காக அநீதியாக நாம பேசக்கூடாது என்று ஒரு கண்ணியத்தோடு இருக்கிறார். ஆக சத்திரியனை விட சாணக்கியத்தனமாக இருந்து நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற புரட்சி கலைஞருடைய வாக்கை அவர் எடுத்துக்கொண்டிருப்பதால் தான் இன்று அமைதியாக இருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியே, பாஜக நீர்த்து போய்விட்டது, பாமக ஒண்ணுக்கு இரண்டாக சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விஜயோ பாஜகவுக்கு நேத்து கூட ஆதவ் அர்ஜுன் சொல்லிருக்காரு, எடப்பாடியை நம்பி யார் போவார்னு. இதுவே உனக்கு வெக்கத்திலும் மானக்கேடு. இன்று யார் உன்னுடன் கூட்டணி வருவார்? யாரு? உன்னை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காப்பாற்றி விட்டதுக்கு எங்களுக்கு நீ கொடுக்கும் பரிசு நம்பிக்கை துரோகம். நாங்கள் மன்னித்தாலும் இறை அருள் என்பது மன்னிக்காது. அதனால தான் புரட்சி கலைஞர் அன்னைக்கே சொன்னார், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று. நீ இன்னைக்கு ஆடிக்கிட்டு இருக்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நீ இந்த தலைமை அண்ணா திமுகவின் கிரீடம் எடுக்கப்பட்டு சாதாரண மனிதனாக நீ இந்த கட்சி தொண்டர்களால் வீழ்த்தி எறியப்படுவாய் என்பதை நான் இன்னைக்கு சொல்லிட்டு போறேன். எழுதி வச்சுக்க. நான் எவ்வளவோ கடவுளை வணங்கினேன். இன்றைய தினம் புரட்சி தலைவி அவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வரும் என்று. உண்மையிலேயே இது தேமுதிகக்கு நீ செய்த நம்பிக்கை துரோகத்திற்கு நீ நிச்சயமாக ஒரு நாள் பதில் சொல்லியே ஆவாய். எழுதி வச்சுக்க உன்னுடைய இதுல. <laughs> நாங்கள் சிரித்துக் கொண்டிருக்கிறோம். மிக விரைவில் மகிழ்ச்சியின் உச்சத்தில் நாங்கள் இருப்போம். நீ வீழ்ச்சியின் உச்சத்தை சந்தித்துக் கொண்டிருப்பாய். எழுதி வச்சுக்க.